கடல் அலைகளை தடுப்பதற்காக கட்டப்பட்டுள்ள சுவர்தான் இது. இது ஜப்பானின் வடகிழக்கு கடற்கரை பகுதியில் கட்டப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்டமான பாதுகாப்பு சுவர்கள் ஜப்பானின் மகா சுவர் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த திட்டம் சுமார் நானூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரையோரமாக சுவர்களை அமைப்பதை நோக்கமாக கொண்டது. சில இடங்களில் இந்த சுவர்கள் பன்னிரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் வரை இருக்கின்றன. இது ஒரு நான்கு மாடி கட்டிடத்தின் உயரத்திற்கு சமமானது. இரண்டாயிரத்து பதினொன்று ஆம் ஆண்டு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் மற்றும் சுனாமியால் ஏற்பட்ட பேரழிவிற்கு பிறகே இந்த சுவர்கள் கட்டப்பட்டன. எதிர்காலத்தில் இத்தகைய அலைகளிலிருந்து மக்களை காப்பதே இதன் முக்கிய நோக்கம். இந்த சுவர் சுனாமியை முழுமையாக தடுக்கும் என்று மட்டும் கருதப்படுவதில்லை. மாறாக அலைகளின் வேகத்தை குறைத்து மக்கள் மேடான பகுதிகளுக்கு தப்பிச் செல்ல தேவையான கூடுதல் நேரத்தை வழங்குவதே இதன் அடிப்படை தத்துவம். சில இடங்களில் மக்கள் கடலை பார்ப்பதற்காக சிறிய ஜன்னல்கள் அல்லது கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பல மீனவ கிராமங்களில் வாழும் மக்கள் இந்த சுவரால் கடலுடனான தங்கள் தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாகவும், கடல் அழகை ரசிக்க முடியாமல் போயுள்ளதாகவும், தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் கவலை தெரிவிக்கின்றனர். இவை மிகவும் வலுவான கான்கிரீட் மற்றும் இரும்பு கம்பிகளால் கட்டப்பட்டுள்ளன. நிலநடுக்கத்தின் போதும் இந்த சுவர்கள் சேதமடையாதவாறு அதிர்வு தாங்கும் தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.